ஹாய் கைஸ், உங்கள் GMS tamizha. நீங்கள் என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷனை பற்றி தான் பேச போகிறோம். அதனால் வந்து இது கிடைக்குதான்னு தெரில. ஹாய் கைஸ், உங்கள் GMS tamizha. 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 ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து என்ன எலெக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட வந்து மூணு ரவுண்டு நாலு ரவுண்ட் லெவலில் போயிட்டு இருக்கு. மூணு ரவுண்ட் நாலு ரவுண்ட் லெவல் போனாலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெ- வெல்லக்கூட வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு வந்து நிறைய வாய்ப்பு தான் நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸ் காங்கிரஸ்ல வந்து இப்போ ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாத யாத்திரைலாம் பண்ணார் இல்லையா? அந்த பாத யாத்திரையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அவருக்கு இந்த வாட்டி ஜெயிக்கிறதுக்கு. ஏன்னா வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா எக்ஸிட்டிங் போலிங் பத்தி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த போலிங்ல வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து யாரு ஜெயிப்பாங்க யாரும் ஜெயிக்க மாட்டாங்க அந்த மாதிரி கான்செப்ட்ல இருந்துச்சு. ஆனால் பட் வந்து இப்போ வந்து வெற்றிக்கான வாய்ப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி முன்னேறிட்டு போயிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகப்படியான இடங்கள்ல வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளாக தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய தருமபுரி தருமபுரியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு அன்புமணி அவங்க பாமக வேட்பாளர்கள் அவங்க வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஏன்னா வந்து இப்போ வாக்கு வித்தியாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் பதினைந்து பதிமூணாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வந்து அதிகப்படியான லீடிங்ல போயிட்டு இருக்குனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு வந்து மிக மிக அதிகமாக தான் நம்மளுக்கு வந்து ஒன்று ஒன்று போயிட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து நிறைய வந்து போயிட்டே இருக்கு ஒரு பக்கம். இப்போ வந்து பார்த்தி என்ன அடுத்த கட்ட தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில வந்து அவங்க வேட்பாளர்கள் வந்து யாரும் ஜெயிக்கிறதுக்கான இது வரைக்கும் வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்ல வரணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசும்போது எங்களோட வேட்பாளர் அந்த தான் செய்வாங்க, இவங்க வராங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனால் வந்து வெற்றி வேட்பாளர் வந்து கம்மியா இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது இப்போ வரைக்கும் இருக்கிற பொறுத்து பார்த்தா. பாஜக கூட முப்பத்தெட்டு தொகுதி பிற கட்சிகள் முன்னிலை உத்தரப்பிரதேசல. வடசென்னையில பொறுத்த வரைக்கும் திமுக தான். வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை எல்லாம். நாம் தமிழர் கட்சி வந்து இந்த இடத்துல வந்து மூணாவது இடம் ரெண்டாவது இடம் வெற்றி வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இப்போ அரக்கோணத்துலயும் திமுக ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க, காஞ்சிபுரத்துல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க, ஸ்ரீபெரும்புத்தூர் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க.
இப்போ பிஜேபி வந்து இரநூத்தி தொண்ணூத்தாறு இடத்துல வந்து லீடிங்ல இருக்காங்க. இந்தியா கூட்டணி வந்து இரநூத்தி இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்காங்க. சுயேட்சை வேட்பாளர் இந்த கூட்டணி இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பேர் வந்து தனியாக வந்து வெற்றி முன்னணி முன்னிலையில் வந்து போயிட்டு இருக்கு லைவ்ல. இப்போ இப்போ எக்ஸாம் பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு வந்து நிலவரப்படி வந்து போயிட்டு இருக்கு. விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எழுபத்தெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருக்காங்க. அதே மாதிரி வித்தியாசத்துல அவங்க வாக்குகள் பெற்றிருக்காங்க. அதிமுக அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம், பாமக அடுத்து மூணாவது இடத்துல போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து எழுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒரு ஓட்டு வித்தியாசத்துல வந்து போயிருக்காங்க. திண்டுக்கல்லை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை வாக்குகள் வந்து நிறைய வித்தியாசங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. தென்காசியில வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. தென்காசியை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வெற்றி காணாங்க. ஏன்னா ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வந்து முன்னிலையில வந்து டிஃபரன்ஸ்ல இருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து தென்காசியில அது இருக்கும். மயிலாடுதுறையில காங்கிரஸ் வந்து ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல இருக்கிறாங்க. மதுரை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம், இதுவும் அதிமுக எழுபத்தி ரெண்டாயிரம். கண்டிப்பா வந்து மதுரையில கம்யூனிஸ்ட் கட்சி தான் வாய்ப்பு ஜாஸ்தி. புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து மூணு லட்சம் இருக்கு, பாஜக வந்து ரெண்டு லட்சம் சம்திங் இருக்கு. அது வந்து வெற்றிக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னிலையில பொறுத்த வரைக்கும் பிஜேபி நிலையில இப்போ அடுத்த கட்ட சுற்றுலா இப்படி வந்திருக்கு. தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கே தெரியாது, கனிமொழி அவர்கள் தான் அந்த வெற்றிக்கான வாய்ப்பு வந்து நிறைய நிறைய அதிகம். சொல்ல இது சொல்ல வேண்டியதில்லை. அவங்களுக்கான ரிசல்ட் வந்து தொடர்ந்து வந்துட்டு வந்துட்டே இருக்குது அவங்களுக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக அவங்க தான் தொண்ணூத்தோராயிரம் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் முன்னணி இருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நிறைய அதிகம். தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் வந்து முரசொலியை வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் அவரும் அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி முன்னிலையில போயிட்டு இருக்காரு. கண்டிப்பா வந்து அவங்களும் வந்து வாய்ப்பு. அதிமுக பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி வந்து போன இதுல ஆகட்டும் இதுலயே ஆகட்டும் தொடர்ந்து வந்து பின்தங்கியே இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் முன்ன நிலையில போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் வந்து யாரும் வந்து வந்து ஆஹ் இது இல்லை. அந்த அந்த நிலையில தான் மறுபடியும் வந்து அதிமுகவும் அவங்களும் தொடர்ந்து போயிட்டு போயிட்டு இருக்காங்க. வட சென்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா அறிவிச்சாங்க. நம்மளுடைய வட சென்னை ஆகட்டும் கோயம்புத்தூர் ஆகட்டும் ரெண்டு பேர் இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகமான முகத்தை ஆரம்பிச்சாங்க. சவுந்தர தமிழேஷ் தமிழ் தமிழரசு அவங்களும் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்பா இருந்துச்சு. பட் வந்து இந்த சூழ்நிலையில வந்து வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு வந்து நிறைய நிறைய குறைவு அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்து இப்போ இருக்கிற தகவலை பற்றி தான் வருது. ஆனால் மத்திய சென்னையில பொறுத்த வரைக்கும் வந்து தயாநிதி மாறன் அவர்கள் வந்து எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வந்து முன்னிலையில் போயிட்டு இருக்காரு. தேமுதிக வந்து பதிமூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் வந்து போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்ரீபெரு பெரும்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா டி ஆர் பாலு அவர்கள் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், கிட்டத்தட்ட அங்கே எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து முன்னிலையில் போயிருக்காரு. கண்டிப்பா வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் இது பண்ண முடியாது, மற்றதே அதிகம்ன்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்து வந்து மக்களா கருத்து உங்களோட என்னன்றதை சொல்லுங்க. தமிழ சௌ சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு வாக்குகள் பெற்றிருக்காங்க தர்மபுரியில பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த நடந்துக்கிற சுற்று எல்லா சுற்றுலையும் அவங்க வந்து இவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்காங்க. கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வெற்றிக்கான வாய்ப்பு வந்து ஜாஸ்தி தான் சொல்லணும். தமிழ் இதை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியிலே அவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டுல இது பண்றாங்க. கட்சி சார்பில் அவங்க வந்து தனித்தனி கட்சியா இருந்தாலும் வெற்றின்றது அவங்களுக்கு வந்து நிறைய நிறையவே இருக்குது அவங்களுக்கு இதை பொறுத்த வரைக்கும். கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வசந்த் அவர்கள் வந்து வெற்றிக்கான வாய்ப்பு வந்து நிறைய நிறைய அதிகமா இருக்கு. அவர் தான் வந்து வெற்றி பெறுவார்ன்ற மாதிரி நம்மளுக்கான கருத்து கணிப்புகள் வந்து ஆல்ரெடி இருந்த தகவல் படி அவங்க தான் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்குது. நீலகிரியை பொறுத்த வரைக்கும் ராஸ் அவர்கள் வந்து கண்டிப்பா வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய நிறைய அதிகம். சிவகங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் வந்து முன்னிலையில் வந்துட்டு இருக்காரு. தென் சென்னை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து முன்னிலை வச்சுட்டு இருக்காரு. கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய அதிகம் தான் சொல்லணும். நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு ஒரு நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசம் தான் இருக்கு. அது வந்து எப்படி வேணாலும் மாறலாம். வட சென்னையில கண்டிப்பா வாய்ப்பே இல்லை, ஏன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வாக்குகள் போயிட்டு இருக்கு. திருநெல்வேலியில பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு லட்சம் வாக்குகள் பெற்றிருக்காரு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில இல்லை, பின்னணியில போயிட்டு இருக்காரு. கண்டிப்பா வந்து இதுல இவர் வந்து விஜய பிரபாகரன் வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்காரு. கண்டிப்பா வந்து அவர் வந்து முன்னிலையிலே இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் பின்தங்கி இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து முன்னிலையில இருக்காரு. வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம்ன்றத என்னோட நம்மளோட கருத்தா இருக்கு.
கண்டிப்பா வந்து தே தேமுதிக பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து ஆஹ் எல்லா கிட்டத்தட்ட நான் மூணு நாட்கள் நாலு நாட்கள் தொடர்ந்து இருந்தாங்க. ஆனால் பட் வந்து வெற்றிக்கான வாய்ப்பு வந்து கம்மியாக இருந்துச்சு இருந்த சூழ்நிலையில அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி களமிறங்கினாங்க. ஆனால் அதிமுக கூட வந்து கூட்டணி வச்சாங்க. கூட்டணி வச்சு இருந்த நிலையில பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இது பண்றதுக்கு பின்னணியில் இருக்கு. ஆனால் பட் வந்து ஆஹ் தேமுதிக வந்து ஒரு தொகுதி வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் வந்து மற்றவங்க அதிமுக கோட்டையா இருந்த கோயம்புத்தூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெற்றிக்கான வாய்ப்பு இல்லாம ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாங்க. அதுதான் சொல்ல வரணும். நம்முடைய ஓபிஎஸ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் ரூபாய் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆனா வந்து உண்மையிலேயே சொன்னோம்னா ஆஹ் மத்த சின்ன கட்சிக்கிட்ட தோக்குற மாதிரி வந்து ஓபிஎஸ் வந்து இதுன்னுட்டாங்க. அது வந்து கூட்டணி இருந்தாலையும் அவர் வந்து வேற விதத்துல அதுல ஓபிஎஸ் மாதிரி வந்து நாலு பேர் அஞ்சு பேரை வந்து ஆஹ் இதுல இது இது பண்ணாங்க. இப்போ ஓபிஎஸ் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வேற கட்சியில இல்ல சின்னத்துல இருந்தா கண்டிப்பா ஜெயிக்கிறதுனா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நாலு பேர் வந்து வரும்போது நிறைய பேர் படிக்காதவங்க இந்த கேண்டிடேட்ல இருக்கிறவங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்னீர்செல்வம்ன்றது வந்து ஒரே மாதிரி இருக்கனால அவரை பத்தி முன்னாள் முதலமைச்சருக்கு வாய்ப்பு வந்து பின்னணியில் இருக்கு. அவர் வந்து பாஜக கூட்டணியில் இருந்தாரு. ஆனா கட்சி சார்பு அவர் சார்பு கூட்டணி கட்சியில போயிருக்கல சுயேட்சை வந்து இது பண்ணாரு, நின்று இருந்தாரு. அது திருச்சிராப்பள்ளியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டுகள் வந்து முன்னணியில் இருக்காரு மதிமுகவோட தலைவர். கர்நாடகாவில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு தொகுதியில் பதினாறு தொகுதியில் பாஜக கூட்டணி வந்து முன்னிலையில் வச்சுட்டு இருக்காங்க. மீதி ரெண்டு தொகுதியில் வந்து ஜனதாதளம் கட்சிகள் வந்து இது பண்ணிருக்காங்க, கூட்டணியில் இருக்கிற கட்சி. ஈரோடை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் திமுக தான் முன்னிலையில் இருக்கு. சேலம் வந்து திமுக தான் இருக்கு முன்னிலையில் இருக்கு. அதிமுக வந்து கம்மி தான், ஒரு இருபதாயிரம் ஓட்டுல தான் இருக்கு. அடுத்த சுற்றுல எதனா வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவர் வந்து வெற்றிக்கான வாய்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது, பார்க்கலாம். குஜராத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு இது தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருக்கு. ஜார்க்கண்ட்ல வந்து பதினாலுல இருக்கு, பத்து தொகுதியில வந்து முன்னிலையில் இருக்காங்க. ஹரியானால வந்து இந்தியா காங்கிரஸ் வந்து ஆறும், பிஜேபி வந்து நாலு தொகுதியில வந்து நாலு பேர் இருக்காங்க. தகவல் வந்து வெளியே இருக்குது.
திருநெல்வேலியில் வந்து தொண்ணூறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல முன்னிலையில் இருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்க தென்காசி பாஜக இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இடங்களிலும் காங்கிரஸ் இரநூத்தி இருபத்தி ஏழு இடங்கள் இருக்கு. அது எப்படி வேணா போலிங் வந்து மாறலாம், மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வருமான்றது ஒரு இதாக தான் இருக்கு, சொல்ல முடியாது. எப்படி வேணா நடக்கலாம், எந்த ஆட்சி வேணாலும் தொடர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய நிறைய அதிகம். எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்க தான் அதிகம், அவங்க தான் அதிகம்ன்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க சார்ந்தங்களை தான் சொல்லிட்டு இருப்பாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு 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 சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்டேட் வந்து ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக போட்டிருக்காங்க, என்ன இது அப்படின்னு சொல்ற மாதிரி. கண்டிப்பா வந்து சன் நியூஸ்ல ஒரு மாதிரி இருக்குது, புதிய தலைமுறையில ஒரு மாதிரி இருக்கு, இந்தியா நியூஸ்ல ஒரு மாதிரி இருக்கு, டெய்லி தந்தில ஒரு மாதிரி இருக்கு. மக்கள் வந்து அப்படியே குழம்பி போயிடுறோம், எந்த இது வந்து யார் ஜெயிப்பாங்க அப்படின்றது அறிவிக்க ஃபைனலா அறிவிக்கிற வரைக்கும். ஏன்னா ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட் வந்து இவங்களே அந்த மாதிரி வச்சுட்டு போகும்போது பாக்குறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, என்ன ட்விஸ்ட் வைக்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆஹ் இவங்க பாட்டுல அந்த மாதிரி வச்சுட்டு இது போயிட்டு இருக்காங்க. அதிமுக கூட்டணில இருந்து தேமுதிக மட்டும் ஒரு இதுல முன்னணி லிஸ்ட் போகுது. ஆனா மித்த தொகுதியெல்லாம் பின்னாடி தான் இருக்காது. நம்மளுக்கு அதெல்லாம் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ வந்து ஆறாவது சுற்று மேலே முடிஞ்சுட்டு ஏழாவது சுற்றுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா இப்போ இருக்கிற நிலவரப்படி. ஏன்னா வந்து வாக்குகள் வந்து ஜாஸ்தியாக போயிட்டு இருக்குது. தேனியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பின்னணியில் இருக்காரு, திமுக சார்பில் இருந்தும் இதில் இருக்கிறாங்க. அதே மாதிரி தேமுதிக விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி நூத்தி ஆறு வாக்குகள் இருக்காரு. காங்கிரஸ் வேட்பாளர் வந்து எண்பத்தாறாயிரத்தி நானூத்தி பதிமூணு வாக்குகள் இருக்காரு. இதுல ஒரு நாலாயிரம், அதுல ஒரு அஞ்சாயிரம், கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல எட்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்துல முன்னணியில வந்து ஆஹ் இவர் இருக்கார், விஜய பிரபாகரன் இருக்கார். கண்டிப்பா வந்து விஜயகாந்த் சார் அவருடைய சொந்த ஊருன்றனால கண்டிப்பா அந்த இடத்துல வாய்ப்புகள் வந்து நிறைய நிறைய அதிகம். அதான் சொல்ல வரணும். கம்மின்றதுக்கான வாய்ப்பு வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும், அதை இதை பொறுத்த வரைக்கும் பதிவு. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கட்சிகள் கொண்டு வரதுக்கு வந்து நல்லா ஆர்வமா இருக்கிறாங்க. ஏன்னா வந்து உள்ள இதுல வந்து யார் வெற்றி பெறுவாங்கன்றது ஒரு அடுத்த விஷயம். ஆனா வெளியில வந்து வெற்றி பெறது வந்து நிறைய பேர் வந்து வெற்றி பெறுவாங்க. கண்டிப்பா வந்து பிஜேபி வந்து மூணாவது முறை ஆட்சி அமைக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் காங்கிரஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங் போல்ல வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் வருது. அது வந்து அதான் சொன்னாங்களே, எக்ஸிஸ்டிங் போலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கண்டிப்பா வந்து நம்ம கணிச்சு கணிக்க முடியாது, கணிக்க முடியாத சூழ்நிலை தான் இருந்துச்சு அப்படின்றத சொல்ல வரணும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு எக்ஸிஸ்டிங் போல வந்து தொடர்ந்து இருந்துட்டே வருது.
இது வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தெட்டு வந்து திமுக இருக்காங்க, அதிமுக ஒன்று, பாஜக ஒன்று. அதிமுக ஆகட்டும் பாஜக ஆகட்டும் அவங்க வேட்பாளர் கிடையாது. கூட்டணியில் இருக்கிற வேட்பாளருக்கு தான் வந்து ஒரு ஒரு தொகுதியில வந்து முன்னணி நிலையில் போயிட்டு இருக்காங்க. அதை வந்து கண்டிப்பா வந்து இதுல பொறுத்த வரைக்கும் பாமக வந்து பத்துல போட்டிட்டாங்க, ஒண்ணுல தான் முன்னணியில் இருக்காங்க. மற்ற கட்சியில் தேமுதிக அஞ்சு போட்டிட்டாங்க, ஒண்ணுல வந்து முன்னணியில் போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா தேமுதிகக்கு வந்து விருதுநகர் கன்ஃபார்ம் தான் சொல்ல முடியும். அதே மாதிரி நிலைகள் போனா ஆஹ் பட் வந்து இன்னும் சுற்று வந்து நிறைய சுற்று இருக்கனால அது எப்படி வேணா மாறலாம், என்ன வேணா மாறலாம், அந்த மாதிரி இருக்குது. பிஜேபிக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வந்து முன்னணியில் இருக்காங்க. இந்தியா கூட்டணி வந்து இருநூத்தி இருபத்தி ஒன்பது. போன வாட்டி வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சின்றது வாய்ப்பு கூட தக்க வைக்கல. இந்த வாட்டி அந்த வாய்ப்பை வந்து தக்க வச்சிருக்காங்க வந்து இந்தியா கூட்டணி. கண்டிப்பா வந்து ஃபைனல் சுற்றுக்குள்ள எப்படி வேணா மாறலாம். இந்த இந்தியா கூட்டணி கூட முன்ன வரலாம், பிஜேபி பின்னாடிங்களாம், இல்லைன்னா இந்தியா கூட்டணியில இருந்து பிஜேபி வந்து முன்னேறி போகலாம். ஆட்சி அமைக்கிறதுக்கு பிஜேபிக்கு இருநூத்தி எழுபத்தி மூ எழுபதுக்கு மேல எழுபத்தி மூணு இடத்த ஆட்சி அமைக்கலாம். ஆனா பட் வந்து பிரதான எதிர்கட்சியா வந்து காங்கிரஸ் வந்து உள்ள வந்திருக்கு. கடுமையான போட்டிகள் நிறைய இந்த வாட்டி இருக்குது. இது வந்து யாரு வந்து இது பண்ணாலும் சொல்ல முடியாது. ஏன்னா மக்களோட தீர்ப்பு வந்து ஒரு மாதிரி இருக்கும், எக்ஸிட்டிங் இது வந்து ஒரு மாதிரி இருக்கு, இவங்களுக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரி அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா வந்து நினைச்சு கூட பார்க்கல இந்த மாதிரி எல்லாம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸிட்டிங் போலு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிட்டிங் போல் வந்து அது ஆப்போசிட்டா போச்சு. ஆனா அந்த போலிங் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நூறு நூத்தி பத்துக்கு ஐம்பதுக்குள்ளதான் இருக்குன்னு சொன்னிச்சு. ஆனா வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி அது ஆப்போசிட்டா முந்நூறுக்கு மேல இருநூத்தி முப்பதுக்கு மேல போயிருக்குனால என்ன ஆகுதுன்னா வெற்றிக்கான வாய்ப்பு வந்து நிறைய நிறைய இருக்குது. சுயேட்சை வேட்பாளருக்கு அதர் கட்சியில இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா கம்மி பண்ணிட்டு வராங்க. ஏன்னா வந்து பதினெட்டு தொகுதிகள் தான் இப்போதைக்கு லீடிங்ல இருக்கு. அதையும் வந்து இந்தியா கூட்டணி இல்ல பிஜேபி ரெண்டுல இருந்து கைப்பற்றுச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் மெஜாரிட்டியான இதா இருக்கும். நாமக்கல் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து முன்னேறி இருக்கிறாங்க. தூத்துக்குடி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் போட்டு இருக்காங்க. அதிமுக வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது இருபத்தி ரெண்டு வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சி அந்த வந்து ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள் இருக்கு. அந்த இடத்துல வந்து இந்த வாட்டி வாக்கு வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு சொல்லவே தேவையில்லை. கண்டிப்பா வந்து அதிகப்படியான வாக்குகள் வந்து இந்த வாட்டி வந்து அதிகம்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த விருதுநகர் தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல முன்னணி இருக்காரு இப்போதைக்கு. மற்ற இடத்துல வந்து தேமுதிக வந்து அந்த அளவுக்கு காதி பண்ண கால் ப பதிவு இல்லைனாலையும்.
கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் அறுபதாயிரம் வாக்குகள். அதிமுகவும் நல்ல கடுமையான போட்டில் போயிட்டு இருக்காங்க. ரெண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் வாக்குகள். வெற்றிக்கான வாய்ப்புகள் எப்படி வாய்ப்பு வந்து எப்படி வேணா மாறலாம். எந்த பூத்துல வந்து லாஸ்ட் ஃபைனல் டைம்ல வச்சும் அந்த வாக்குகள் வந்து முன்னால் இருக்கிறாங்கன்னு ஸோ இது பண்ண முடியாது. கண்டிப்பா வந்து போயிட்டு இருக்கும். ஆஹ் அதே மட்டும் இல்லாம பிஜேபி வந்து இந்த வாட்டி வந்து ஒரு தொகுதியில வந்து சுயேட்சையா எந்த கேண்டிடேட் இல்லாம வெற்றி பெற்றிருக்குது. அவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு போனஸ் பாயிண்ட் மாதிரி ஒரு ஒன்று வந்துருச்சு. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னிலையில இருக்குது. கண்டிப்பா வந்து திருப்பூர்லயும் இதா இருக்கு. நீலகிரிலையும் வந்து திமுக வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் வாக்கு, பாஜக சார்பில் முருகன் போட்டவங்க அறுபத்தி எட்டாயிரம் வாக்குகள் இருக்காங்க. அதிமுக அறுபத்தோராயிரம் வாக்குகள் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி பதிமூணாயிரத்து வாக்குகள் போயிருக்காங்க இந்த வாட்டி. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக வந்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள், திமுக வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வாக்கு, அதிமுக ஐம்பத்தொன்பதாயிரத்தி எண்பத்தாறு. கண்டிப்பா வந்து அதிமுக கோவை வந்து இது பண்ணிட்டாங்க வரணும் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்துச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் வந்து செகண்ட் இடத்துல இருக்கிறாரு. திருநெல்வேலி பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து செகண்ட் இடத்துல இருக்காங்க. காங்கிரஸ் வந்து முன்னாடி இடத்துல இருக்காங்க. கன்னியாகுமரியில காங்கிரஸ் வந்து முன்னாடி இருக்காங்க. பாஜக வந்து செகண்ட் இடத்துல வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. தருமபுரியில வந்து பாமக வந்து எழுபதாயிரம் வாக்குகள் முன்னணியில் இருக்காங்க. கண்டிப்பா வந்து இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து முன்னிலையில் போயிட்டு இருக்காங்க மூணாவது சுற்றுல. அதை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சேலத்துல வந்து எட்டு சுற்று போயிருச்சு, ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள். அதிமுக ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் போயிட்டு இருக்கு. நாமக்கல் வந்து ஏழாவது சுற்று, அதிமுக எண்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், திமுக சார்பில் போட்டவங்க தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள் போயிட்டு இருக்காங்க. பெரம்பலூர்ல வந்து நாலாவது சுற்று, திமுக வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்குகள், அதிமுக வந்து முப்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாற்பது வாக்குகள். நான் தமிழர் கட்சி சொல்லவே வேண்டியதில்லை, எல்லா தொகுதியிலையும் வந்து பெரும்பாலான வா வாக்குகள் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல மூணாவது இடத்தெல்லாம் கண்டிப்பா வந்திருக்காங்கன்னு தான் சொல்ல வரணும். தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் வாக்குகள், அடுத்தது தேமுதிக ஐம்பத்தாறாயிரத்தி எழுபது எழுநூத்தி எழுபது வாக்குகள் வந்து தஞ்சாவூர்ல இருக்காங்க. விருதுநகர்ல வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் வாக்குகள், அடுத்த கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் எட்டாயிரம் வாக்குகள் என்னமோ சம்திங்ல வந்து இருக்காரு போயிட்டு இருக்குது. வட சென்னையில நாலாவது சுற்று தான் போயிருக்கு. தென் சென்னை நாலு ஏழு சுற்று போயிடுச்சு. மத்திய சென்னை வந்து மூணு சுற்று போயிருக்குது. ஸ்ரீபெரும்புத்தூர்ல வந்து ஆறு சுற்று போயிருக்கு. ஆறு சுற்றுலயும் திமுக தான் முன்னிலையில் போயிட்டு இருக்காங்க. காஞ்சிபுரத்துல ஆறு சுற்று, அரக்கோணத்துல மூணு சுற்று. மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் முன்னிலையில மூணாவது இடத்துல இருக்குது பாமக.
காங்கிரஸ் கிருஷ்ணகிரியில பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சாயிரத்து வாக்குகள், அதிமுக நாற்பத்தோராயிரம் வாக்குகள், பாஜக வந்து முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி வாக்குகள், நாம் தமிழர் கட்சி பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது வாக்குகள். கண்டிப்பா வந்து காங்கிரஸ் இந்த வாட்டி இதுல நம்ம கிருஷ்ணகிரி பொறுத்த வரைக்கும். விழுப்புரத்துல வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் தான் முன்னணியில போயிட்டு இருக்காங்க. அதிமுக நான் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. திருவாரூர்ல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகள் இருக்கு. தேமுதிக வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் இருக்கு. பாஜக நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் இருக்காங்க. திருப்பூர்ல வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள். பொள்ளாச்சியில் வந்து திமுக பொள்ளாச்சியில சொல்ல வேண்டிய ஐம்பத்தோராயிரம் வாக்கு அங்கெல்லாம் தி அதிமுக அடிச்சுக்க ஆள் இல்லாம இருந்துச்சு. இப்போ அதுக்கு மாத்தி அப்படி அந்த பெல்ட் ஃபுல்லுமே வந்து திமுக அடிச்சதுனால இந்த வாட்டி கண்டிப்பா வந்து அடுத்தது வந்து சட்டமன்ற தொகுதி இது எலெக்ஷன்லயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நிலவரம் வருதுன்னு தெரியல. அதே மாதிரி அதிமுக வந்து ஒற்றுமை இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த வாட்டி வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். ஏன்னா வந்து கட்சியிலேயே நிறைய பிளவுகள் ஏற்பட்டனால வந்து அந்த க இதுல போன ஓட்டு வந்து நிறைய செதறிச்சு. ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்து மூணாவது இடத்துக்குலாம் போயிடுச்சு. எப்பவுமே ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து கருத்து கணிப்பில் ஆகட்டும் வெற்றியில் ஆகட்டும் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிற அதிமுக ஆகட்டும் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழா மாறி போயிருக்குன்னு தான் சொல்லணும். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பது நாற்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் ஆறாவது சுற்று போயிடுச்சு. பாஜக தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் செகண்ட் இடத்துல இருக்காரு அண்ணாமலை அவர்கள். ராமநாதபுரத்துலயும் அதே தான் ஏழாவது சுற்று போயிருக்கு. ஒரு சில இடத்துல வந்து சுற்றுகள் வந்து நிறைய போயிருக்கு, ஒரு சில இடத்துல வந்து கம்மியாக போயிருக்கு. அது வந்து வாக்குகள் அந்த தொகுதியில வந்து நிறைய இருக்கிறதுனா அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் நிறைய வரும். அதே மாதிரி கம்மியா இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறுல இருந்து பதினெட்டு சுற்று வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம் தான் சொல்ல வரணும். விருதுநகர்ல மட்டும்தான் முன்னிலையில வருது. இது எல்லாமே அதிமுக திமுக கூட்டணியில தான் அதிகமா இருக்கே தவிர மற்றவங்களாம் கம்மியா போயிட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. பட்டு காங்கிரஸ் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வாக்குகள், ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து முன்னிலையில் போயிட்டே இருக்காரு அவங்களும். இப்ப இருக்க தகவல் படி பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து இருநூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதியில் முன்னிலையில, காங்கிரஸ் வந்து முப்பத்தோரு தொகுதியில வந்து முன்னிலையில. அதான் சொன்னாங்களே, தலை எப்படி வேணாலும் மாறலாம், என்ன வேணாலும் டைம் மாறலாம் அப்படின்றதுக்கு தான் தகவலா இருக்குது.